அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்கறது அகோர பைரவர். அகோர காளியை வசியம் பண்ணி இருக்கிறவங்க அகோர பைரவர் வசியம் பண்ணிங்கன்னா தாயும் தகப்பனும் உங்களுக்கு தேவையான வேலை அனைத்து செய்வாங்க. அகோர கணபதியும் வசியம் பண்ணணும், அகோர காளியை வசியம் பண்ணணும், அகோர பைரவர். இவர் வந்து அகோர பைரவர் உபாசனை செய்வது எப்படி? அமாவாசை இரவு 1 மணிக்கு சுடுகாட்டுக்கு போகணும். இந்த சக்கரத்தை பிராண வரிஞ்சு ஒரு 6 கார் எந்திரத்தில் பிராண பிரதிஷ்டை பண்ணிக்கணும். பிராண பிரதிஷ்டை பண்ணிக்கின்னு ஒரு வாழை இலையில நவதானியத்தை கொட்டிக்கணும். வாழை இலையில நவதானியத்தை பரப்பி அதுக்கு மேலே இந்த தகுடை வந்து வச்சுட்டு மேலே எட்டி மை தடவணும். மேலே எட்டி மை அல்லது தர்ப புல்லு மை இந்த மேலே தடவணும். மேலே வந்து வாசனை திரவியம், இந்த எந்திரத்துக்கு மேலே வாசனை திரவியம் தடவணும். தடவிட்டு இதுக்கான படையல் வந்து சாராயம், கருவாடு, சுருட்டு, சாராயம், கருவாடு, சுருட்டு, கரிசோறு இதெல்லாத்தையும் படையலாக வச்சிடணும். வச்சுட்டு இதுக்கான மந்திரம் அறிவோம் பைரவா வாவா நசி மசி வாவா ஓம் வம் பைரவா வசி வசி வாவா. இதுக்கான மந்திரம் இதுதான். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். ஒரு நாளைக்கு 1008 உருன்றது 21 நாளைக்கு இந்த மந்திரத்தை சொல்லணும். 21 நாளும் இந்த படையில நீங்கள் போட்டாகணும். இந்த டெய்லியும் போயிட்டு சுடுகாடு போகிறீங்க பார்த்தீங்களா? டெய்லி சுடுகாடு போயிட்டு வந்து சக்கரத்தை எடுத்துட்டு வந்துட்டு உங்களோட பூஜை அறையில வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பூஜை அறையில வந்துட்டு பிறகு இந்த மந்திரம் சொல்லணும். நைட்டுக்கு டெய்லியும் படைக்கு போகிற இல்லாமல் அப்போ அங்கே போயிட்டு படைக்கிற பார்த்தீங்களா சுடுகாட்டில், அப்போ 1008 ஊர் மந்திரம் சொன்ன பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை அறைக்கு எடுத்துன்னு வந்துட்டு போயிருக்கோம். இந்த மந்திரத்தை 3 வேளை சொல்லணும். ஒரு வேளை தான் நீங்கள் சாப்பிடணும். பெண் முகத்தை பார்க்கக்கூடாது. உங்களுக்கு யாரும் துணைக்கு ஒரு ஆள், ஆணு வந்து ஆணு சித்தடிக்கணும் ஆண் ஆள் வச்சுக்கணும், பெண்ணு சித்தடிக்கணும் பெண் ஆளை கூட வச்சிருக்கணும். உங்களுக்கு தேவையான சமையல், இவருக்கு என்ன படையல், அந்த படையில சேர்ந்து தருது அவுள் பொறி கடலை எல்லாமே வைக்கணும். மாதுளம்பழம் வைக்கணும். இந்த எந்திரத்துக்கு மேலே செவ்வாரளி புஷ்பம் போடணும். இந்த எந்திரத்துக்கு மேலே செவ்வாரளி புஷ்பம் போடணும். இந்த மந்திரத்தை சொன்னா போதும். 12,000 ஊர் மொத்தம் வந்து 12,000 ஊர் நீங்கள் கொடுத்துருக்கணும். 12,000 ஊர்ல இவர் சித்தாயிடுவார். ஊர்ல இவர் சித்தாயிடுவாரு. 12,000 ஊர் கொடுத்தா இவர் சித்தாயிடுவார். இதுக்கான மூல மந்திரம், இதுக்கான சக்கரம் இதுதான். அமாவாசை அன்னைக்கு இதுக்கான படையில நீங்க போடுற மாதிரி இருக்கும். ஒரு கோழி தினந்தோறும் 21 நாளும் தினந்தோறும் ஒரு கோழி பலி கொடுக்குற மாதிரி இருக்கும். 21 நாளும் சக்கரை 21 நாளைக்கும் சாராயம் வச்சாகணும், 21 நாளும் சுருட்டு வச்சாகணும், 21 நாளும் அவுள் பொறி கடலை வச்சாகணும், 21 நாளும் அவுள் பொறி கடலை வச்சாகணும். இதுக்கான வசிய முறை இதுதான். இதுக்கான வசிய முறை தான். இதுல எந்த சூட்சமத்தை நான் மறைக்கல. இதுக்கான மை நீங்கள் எட்டி மை பயன்படுத்தலாம், தர்மப்புல மை பயன்படுத்தலாம். இல்லாதவங்க இது பில்லு, அருக்கும் பில்லு இருக்கு பார்த்தீங்களா, அருக்கும் பில் my பயன்படுத்தலாம். அப்படி இது இல்லை, வாசன் திரவியத்தை மட்டும் தடவுனா போதும். வாசன் திரவியத்தை மட்டும் தடவுனா போதும். இதுக்கான உடை என்ன பயன்படுத்தணுங்கன்னா கருப்பு உடை தான் பயன்படுத்தணும். தர்ம பாய் தான் ஆசனமாக நீங்கள் பயன்படுத்தணும். தனி ரூமாக இருக்கணும். இதுக்கு வந்து என்னென்னா உபாசனம் எடுக்கிறதுனால ஒரு தனிப்பட்ட ரூமாக இருக்கணும். உங்களை வேலை செய்கிற பணிவிட செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும்தான் உங்ககிட்ட வந்து பேசணும் போகணும். மீதி தாய்கிட்டே தந்தைக்கிட்ட மனைவி கிட்டே பிள்ளைகிட்டே யார்கிட்டும் பேசக்கூடாது. இந்த காலபைரவரை நீங்கள் உபாசனை எடுத்துருந்தீங்கன்னா அனைத்து அஷ்டரும் பண்ணலாம். முக்கியமாக கணவன் மனைவி வசித்துக்கு இது முக்கியமான ஒரு வழிமுறை. இந்த காலபைரவர் மேலே இந்த சக்கரத்தில் ரெண்டு பேர் போட்டோ வச்சுட்டு ஒரு விளக்கு ஏற்றி 21 நாள் விளக்கு ஏற்றினா போதும். நெய் விளக்கு, தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காயில் நெய் ஊற்றி இல்லை 5 எண்ணெய் ஊற்றி காலபைரவருக்கு விளக்கு போட்டு ரெண்டு போட்டு அந்த சக்கரத்து மேலே வச்சாலே போதும், வசியமாயிடும். அந்த மந்திரத்தை சொல்லி வசியத்துக்கு அருமையான ஒரு சக்கரம் இது. இதை வச்சு வசியம் பண்ணலாம், மோகனம் பண்ணலாம், ஆக்கர்ஷம் பண்ணலாம், வேதனம் பண்ணலாம், வித்தியாசம் பண்ணலாம், அஷ்டகர்மம் அனைத்து 8 விதமான அஷ்டகர்மம் பண்ணலாம். இவரை வச்சு நீங்கள் குறியே சொல்லலாம். சிலர் குருமார்கள் வந்து பைரவர்களை வச்சுலாம் குறி சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவரை வச்சு, ஏன்னா அகோர பைரவர் இல்லையா, அது அகோர பைரவரை வச்சு நீங்கள் குறி சொல்லலாம். இதுக்கு எந்த ஒரு சூட்சமத்தையும் நான் மறைக்கலை, நல்லா பார்த்துங்க. 6க்கு 6 எந்திரத்தில் ஒரு 6க்கு 6 எந்திரம் எடுத்துக்கங்க. 6 கோணம் போடுறீங்க. அகோர பைரவா வாவா ஓம் யா ந ம சி வா நசி மசி வசி. ஆ போட்டு ஆளுக்கு ஆ கீழே வந்து சூளம் போட்டுக்கிறீங்க. இந்த ஸ்ரீ போட்டுறீங்க, புரியுதுங்களா? இந்த சக்கரத்தை, சக்தி சக்கரத்தை நீங்கள் போட்டுறீங்க. இதுக்கான முறை தான். இதுக்கான முறை தான். வேறு எந்த ஒரு முறையும் நான் மறைக்கலை. தேவைப்படுற சிஷ்யர்கள் தொடர்பு கொள்ளுங்க. இரவு நேரத்தில் தொந்தரவு பண்ணாதீங்க. இதெல்லாம் பகல் நேரத்தில் ஃபோன் பண்ணுங்க. நைட் 10 மணிக்கு மேலே ஃபோன் பண்ணாதீங்க.